அன்பார்ந்த மிதுன ராசி நேயர்களே, இந்த புரட்டாசி மாதத்தை பொறுத்தவரையிலே மிதுன ராசிக்கு நல்ல மாதமாக அமைகிறது. பொதுவாகவே லாபஸ்தான அதிபதியாக விளங்கக்கூடிய செவ்வாய் பகவான் அற்புதமான முறையில் மிதுனத்தில் அமைந்திருக்கிறார். அதுலேயும் மிதுன ராசியிலே திருவாதிரையில் சஞ்சாரம் செய்யக்கூடிய செவ்வாய்க்கு பலம் அதிகம். நிறைய உத்தியோகம் சார்ந்த விஷயங்களில் எச்சரிக்கையாக இருக்க வேண்டும் மிதுன ராசி அன்பர்களே. நிறைய சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படும். கால நேரங்களின் அடிப்படையில் அல்லது ஒரு கால சூழ்நிலையாக இருக்கலாம். நீங்கள் ஒழுங்காக போகலாம், எதிர்க்க வரவன் இடிச்சு விட்டுடலாம், இல்லை திடீர் மயக்கம் ஏற்படலாம். சிறு சிறு விபத்துக்கள், பெரிய பெரிய விபத்துக்கள். செவ்வாய் ராகு தொடர்பு ஏற்படுகின்ற பொழுது மிதுன ராசி அன்பர்களே சற்று கவனமாக இருக்க வேண்டும். கூட வக்ர சனியும் சேர்ந்திருக்கிறார். அப்போ இந்த சனி, ராகு, செவ்வாய் இவங்கெல்லாம் யுத்தத்திற்கான அதிபர்கள். அப்போ சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படக்கூடிய, ஒரு சின்ன குழந்தையாக இருந்தால் கூட தடுக்கி கீழே விழுந்துடும். அந்த மாதிரி ஏதேனும் சிறு விபத்துக்கள் ஏற்படக்கூடிய காலம். அது சிறுசாக இருக்கிறதும் பெருசாக இருக்கிறதும் அல்லது பலி ஏற்படுவதும் இதெல்லாம் உங்களுடைய பிறப்பு ஜாதகம், உங்கள் தலையெழுத்து, உங்கள் கர்மாவை கொண்டது. உங்கள் ஜாதகம் நல்லா ஒரு வலுவாக இருக்குது, தெய்வ சக்தி மிகுந்து இருந்ததுன்னா விபத்து வரா மாதிரி இருக்கும், நீங்கள் அடிபட மாட்டீங்க, முன்னாடி வண்டிக்காரன் இடிச்சுப்பான். ஒரு 2 நிமிஷம் தாமதமாக போவீங்க. ஆனால் உங்கள் கண்ணு முன்னாடி அது நடக்கும், நீங்கள் காப்பாற்றப்படுவீர்கள். இது ஜாதக பலம். ஜாதகம் பலவீனமாக இருக்குது அப்படின்னா, தெய்வ சக்தி அவனுக்கு இல்லை அப்படின்னா இன்னொருத்தவங்க இடிச்சிக்க வேண்டியது இவன் போய் மோதிப்பான். இதில் எந்த இடத்துல நீங்கள் இருக்கிறீங்கன்னு பார்க்கணும். அப்போ இதுலேருந்து தப்பிக்கிறதுக்கு நீங்கள் என்ன செய்யணும், எந்த தெய்வத்தை வழிபாடு செய்யணும்னு கண்டுபிடிச்சி உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு அந்த தெய்வத்தை கண்டுபிடித்து அதற்குரிய வழிபாடுகள் செய்வது சிறப்பு. மிதுனராசி என்பர்கள் சிறு சிறு விபத்துக்கள் ஏற்படும். அதே போல் நிறைய உடல் நலக்குறைவுகள், ஆப்ரேஷன்ஸ் செய்ய வேண்டி இருக்குமேயானால் ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு நன்கு ஆராய்ந்து இப்போ ஆப்ரேஷன் செஞ்சுக்கிறது நல்லதா, இல்லை கால நேரங்கள் எப்படி இருக்குது, இல்லை நம்ம தப்பிச்சிக்க முடியுமா என்பதை ஆராய்ந்து அதன் பிறகு உடம்புல கத்தி வைக்கிறது சிறப்பு.
அது ஒன்றும் பெருசாக செலவாக போகிறதில்ல. அப்படின்னா ஒரு ஆயுஷமம் பண்ணிக்கலாம். நிறைய பரிகாரங்கள் இருக்குது. அப்போது உடல்நலை குறைவுகள் ஏற்படுமே ஆனால் ஒரு முறை உங்களுடைய பிறப்பு ஜாதகத்தை கொண்டு ஆராய்ந்து அதற்குரிய வழிபாடுகள் செய்வது சிறப்பு மிதுன ராசி அன்பர்களே. அதே போல் குடும்பத்தில் தேவையில்லாத பிடிவாதங்கள், வக்ரமாக இருக்கிறது, உக்ரமாக இருக்கிறது. எங்கள் வீட்டுக்காரர் பேசவே மாட்டேங்கிறார் சாமி, வேணும்னே பண்ணுறார் சாமி. என் மனைவி வேணும்னே இப்படி பண்ணுதுங்க, எங்கள் அம்மா அப்படி பண்ணுறாங்க, அல்லது என் மச்சன் இப்படி பண்ணுது, யாரோ உறவு முறைகள் யாரோ ஒருத்தர் வக்ரமாக இருக்கிறது. அப்போ இந்த மாதிரியான பிரச்சனைகள், மன கசப்பு இருக்குமே ஆனால், மன வருத்தம் இருக்குமே ஆனால், எனக்கு ரொம்ப டிப்ரெஷனாக இருக்குது சாமி, ஒரு கன்ஃபியூஷனாக இருக்குது, எல்லாம் ஒரு கவலையாக இருக்குது சாமி, இவன் இந்த மாதிரி பண்ணுறது ரொம்ப கவலையாக இருக்குது, அந்த மாதிரி ஃபீல் பண்ணுவீங்களே ஆனால் நிச்சயமாக அந்த மாதிரி உறவுகளெல்லாம் மீண்டும் ஒன்று சேருவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே. அதே போல் இந்த கால நேரம் ரொம்ப ஜாக்கிரதையாக இருக்கணும். தேவையில்லாத பணங்காசுகளையோ உதவிகளையோ எங்கேயும் போய் செய்துட்டு மாட்டிக்க கூடாது. சம்பந்தம் இல்லாத உதவிகள் செய்வதை நிறுத்தி கொள்ள வேண்டும். பணங்காசுகள் கொடுப்பீர்களே ஆனால் திரும்புவது கடினம். அப்போ ஹெல்ப் பண்ணாலும் சரிதான். மெயினாக இந்த ஃபைனான்ஸ் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், ஃபண்டு ட்ரான்ஸ்ஃபர் செய்யக்கூடியவர்கள், கமிஷன் பிஸ்னஸ் செய்யக்கூடியவர்கள், குறிப்பாக ஷேர் மார்க்கெட்டு, ஸ்டாக் மார்க்கெட்டு, இதுபோல் ஷேர் மார்க்கெட்டில் முதலீடு செய்யக்கூடியவர்கள், இவர்கள் அனைவருமே மிக கவனமாக நடந்து கொள்ள வேண்டும் எனதருமை மிதுனராசி அன்பர்களே. அப்போ பணங்காசுகளை முதலீடு செய்கின்ற பொழுது சற்று கவனமாக இருக்க வேண்டும். அதே போல் இந்த சனி செவ்வாய் சேர்க்கை வேலை செய்கிற இடத்துல கவனமாக இருக்க வேண்டும். அது எந்த வேலையாக இருந்தாலும் சரிதான், கவர்மெண்ட் ஜாபாக இருக்கலாம், ப்ரைவேட் ஜாபாக இருக்கலாம், உள்நாடாக இருக்கலாம், வெளிநாடாக இருக்கலாம், எந்த உத்தியோகமாக இருந்தாலும் எனி ஜாப், வேலை செய்கிற இடத்துல ரொம்ப கவனமாக நடந்து கொள்ள வேண்டும். வேலை வாய்ப்புகளில் ரொம்ப ஜாக்கிரதையாக நடந்துக்கணும். இப்போ ஏதாவது நான் கம்பெனி மாற போகிறேன், அல்லது வேறு ஏதாவது வேலைக்கு ஜம்ப் பண்ண போகிறேன், இங்கே வந்து சம்பளம் குறைவாக இருக்குது, இல்லைனா எனக்கு இங்கே வேலை செய்ய பிடிக்கல, இதெல்லாம் சொல்லவே கூடாது.
வேலை மாறுவதற்கான நேரம் இதுவல்ல. கொஞ்சம் எச்சரிக்கையாக நடந்து கொள்ள வேண்டும் மிதுனராசி அன்பர்களே. அப்படி மாறணும்னு அவசியம் இருந்தால் ஒரு முறை உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு பலன் பார்த்து உண்மையிலே கால நேரம் உங்களுக்கு நல்லா இருக்கிறதான்னு செக் பண்ணி அதுக்கப்புறம் ஏதேனும் பரிகாரங்கள் வழிபாடுகள் இருக்குமே ஆனால் அதை செய்து அதன் பிறகு இடம் மாறுவது தான் புத்திசாலித்தனம். அதான் டேலண்ட்டு, திறமை. அதுதான். அறிவு கட்டத்தனமாக நம்ம போய் டக்குன்னு வேலையை விட்டுறக்கூடாது. ஜாக்கிரதையாக கவனமாக இருக்க, உத்தியோகம் கவனம் தேவை. அதே போலத்தான் பிஸ்னஸ். நீங்கள் எந்த தொழில் செய்பவராக இருந்தாலும் சரிதான், பிஸ்னஸ் செய்பவராக இருந்தாலும் சரிதான், தொழில்துறை நார்மலாக போகும். ஓஹா ஓஹோன்னு இருக்காது, அதெல்லாம் பாதாளத்துக்கும் போகாது, நார்மலாக இருக்கும். அந்த தொழில் அமைப்புகளில் உங்களுக்கு ஏதேனும் எதிரிகளுடைய தொந்தரவு, நண்பர்களே எதிரிகளாக மாறிவிடுவது, மறைமுகமான பிரச்சனை, கடன் சுமைகள், கடன் பிரச்சனைகள் இருக்குமேயானால் அவையெல்லாம் நன்மைகளாக மாறுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே. அதே போல் குடும்ப பிரச்சனைகள், குடும்பத்தில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் விலகும். மெயினாக செய்வினை கோளாறுகள், மறைமுகமான பிரச்சனைகள், அல்லது பிள்ளைகளை பற்றிய கவலைகள், அல்லது வருமானம் குறைவு, அல்லது குலதெய்வ பிரச்சனைகள் போன்ற பிரச்சனைகள், தெய்வ வழிபாடுகளிலே வரக்கூடிய இடையூறுகள் இருக்குமேயானால் அப்போ அந்த மாதிரியான இறை வழிபாடுகளை அதிகரிப்பது சிறப்பானதாக இருக்கும் மிதுன ராசி அன்பர்களே. வேலை செய்கிற இடத்துல ஏதேனும் பிரச்சனைகள் இருக்குமேயானால் வாராகி வழிபாடு கை கொடுக்கும். திருமண யோகம், திருமண யோகத்தை பொறுத்தவரையில் முதல் திருமணம், இரண்டாவது திருமணம், தள்ளிப்போன திருமணம், தடைப்பட்ட திருமணம், மூன்றாவது திருமணங்கள், காதல் திருமணங்கள். அப்போ திருமண யோகம் கைகூடும், கைகூடுவதற்கு வாய்ப்புகள் உண்டு மிதுன ராசி அன்பர்களே. அதே போலத்தான் குழந்தை பாக்கியம். இந்த குழந்தை பாக்கியத்தை பொறுத்தவரையில் கணவன் மனைவி இருவருடைய ஜாதகமும் மிக முக்கியம். இருவருடைய ஜாதகமும் பார்த்தா தான் நம்ம பதில் சொல்ல முடியும். அது ஐவிஎஃப்ஆ, இல்லை வந்து ட்ரீட்மெண்ட் போனோமா, இல்லை இயற்கையாகவே குழந்தை பிறக்குமா, சப்போஸ் ட்ரீட்மெண்ட் எடுக்கிறதுனா எப்போ எடுக்கலாம், எல்லாமே நம்ம அப்போ தான் பார்க்க முடியும். ஸோ குழந்தை பாக்கியம் உண்டு, சிறப்பான முறையில் இருக்கும் என்பதை தெரிவித்துக்கொண்டு, உங்களுடைய கேள்வி என்ன, உங்களுக்கு என்ன நடக்கணும், உங்களுக்கு என்ன குறைகள் உள்ளது என்பதை, அது நிவர்த்தி ஆகுமா ஆகாதா அப்படிங்கிறத உங்கள் பிறப்பு ஜாதகத்தை கொண்டு தான் ஆராய்ச்சி செய்து சொல்ல முடியும் என்பதை தெரிவித்துக்கொண்டு மீண்டும் வேறு அற்புதமான பதிவில் சந்திக்கிறேன். நன்றி, நமச்சிவாயம். ஜெய் வராகி, ஜெய் ஜெய் வராகி.